ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ வெற்றி அடையப் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கை இக்கணம் முதல் ஆரம்பமாக போகின்றது. எதை நினைத்து நீ ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றியை தான் நோக்கி பயணம் செய்யும். இந்த கந்தனுடைய கருணையும் அருளும் உனக்கு நிரம்பி வழிவதால் உன்னுடைய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை தான் பெறும். எவ்வளவு கஷ்டத்தை தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தாலும் இந்த கந்தன் இருக்கின்றான், அத்தனை கஷ்டத்தையும் ஒழித்து கட்ட என்று நீ தைரியமாக செயல்படுகின்றாய். அந்த தைரியம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நீ ஜெயிப்பதற்கான விஷயமும் அங்கேதான் அடங்கி இருக்கின்றது. நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ தைரியமாக பயன்படுத்தி கொள்கின்றாய். தடைகளை தகர்த்தெறிய முற்படுகின்றாய். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும் என்று நம்பவும் செய்கின்றாய். நீ நினைத்ததை காட்டிலும் மிகப்பெரிய நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு அற்புதமாக கொடுத்தருளப் போகின்றேன். எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் முட்டி மோதி தாண்டி முன்னேறியே ஆக வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை நான் இப்பொழுது எல்லாம் உனக்குள் பார்க்கின்றேன். இந்த உலகத்தில் பிறர் மத்தியில் நாமும் தலை நிமிர்ந்து நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு வைராகியத்தை நான் உனக்குள் பார்க்கின்றேன். எத்தனை வலிகளையும் வேதனைகளையும் உனக்குள் சுமந்து கொண்டிருந்தாலும் அத்தனைகளையும் சற்று தள்ளி வைத்துவிட்டு இனிமேல் நாம் கஷ்டப்படாமல் வாழ உழைத்தே ஆக வேண்டும் என்று விடாமுயற்சியை செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் நீ ஏங்கிய அனைத்தும் உன் கரம் வந்து சேரும். பொறாமை குணம் கொண்டவர்கள், நயவஞ்சக குணம் கொண்டவர்கள் சில பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சிகளை எல்லாம் நான் வீணாக்குவேன். நல்ல எண்ணத்தோடு செயல்படுபவர்களுடைய முயற்சிகள் மட்டும்தான் வெற்றியை எட்டும். தீய குணங்களோடு செயல்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை கேள்விக்குறியாக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீ பிறரிடத்தில் கொடுத்து விடாதே. பிறர் முடிவெடுக்க எந்த ஒரு விஷயத்தையும் அனுமதிக்காதே. நீயே உன்னுடைய விஷயத்தில் முடிவை எடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும். வேறு வழி இல்லை என்று உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய உரிமையை பிறரிடத்தில் கொடுத்தால் உனக்கு அவதிதான். உன் வாழ்க்கை உன் கரத்தில் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முன்னேற்றம் என்பது உன்னுடைய செயல்களாலும் நீ எடுக்கக்கூடிய முடிவுகளாலும் அது நிர்ணயம் செய்யப்படுகின்றது. உனக்கான விஷயத்தை நீயே தீர்மானி, அதுதான் சரியானதாக இருக்கும். உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்றும் உன்னுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றும் அதற்காக எவ்வளவு முயற்சிகளை நீ செய்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை வலிகளை உடலிலும் மனதிலும் வைத்திருந்த பொழுதிலும் உனக்கான விடாமுயற்சியிலிருந்து சிறிதும் பிழறாமல் நீ அதிக அளவு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உத்வேகம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்று முட்டி மோதி போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய போராட்டத்தின் முடிவு வெற்றியை தான் கொடுக்கும்.
எந்த அளவு நீ கஷ்டத்தை அனுபவித்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பல மடங்கு மேலாக இன்பத்தையும் நீ உன் வாழ்க்கையில் அனுபவிப்பாய். மாற்றங்கள் வரவேண்டிய இடத்தில் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். அந்த மாற்றம் உன் வாழ்விற்கான நல்லதொரு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்படி நிச்சயம் அமையும். இன்பத்தை பெருமளவு அனுபவிக்க வேண்டுமானால் சிறிதளவு துன்பத்தையாவது சந்தித்தாக வேண்டும் என்பது விதியாக இருந்தது. அதனால்தான் நீ இவ்வளவு துன்பத்தையும் இத்தனை காலம் சந்தித்தாய். பேரின்பத்தை இப்பொழுது பெறக்கூடிய காலகட்டம் இது. ஒவ்வொரு நகர்வாக நகர்ந்து நகர்ந்து சோதனை காலத்தை நீ முடித்திருக்கின்றாய். இனி இன்ப காலம்தான் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகின்றது. முடியாது என்று மட்டும் எதையும் நினைத்து பாதியிலேயே விட்டு விடாதே. உன்னால் எதையும் சாதிக்கக்கூடிய அளவிற்கு திறமையும் தைரியமும் உனக்குள் இருக்கின்றது. அதை துளியும் கலைந்து போக விடாமல் அதை கூட்டமாக வந்து உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி தர நீ தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கை பயணம் உன்னுடைய வெற்றி பாதைக்குத்தான் வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. தடங்கல்களையெல்லாம் தடைகளையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு உனக்குள் தைரியமானது பிறப்பெடுக்கும். எல்லா விஷயத்திலும் தொடர் வெற்றியைத்தான் நீ பெறப்போகின்றாய். உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கை பயணத்தின் மீது எனக்கு மிகுந்த கவனம் இருக்கின்றது. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டும் பயப்பட்டு கொண்டும் இருக்கக்கூடாது. அத்தனையையும் சவால்களாக நினைத்து எதிர்கொண்டு தைரியமாக நின்று பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக முன்னேற்றுவதற்காக சவால்களுடன் சேர்ந்து நீயும் ஓட கற்றுக்கொள்ள வேண்டும். முன்னேற்றத்திற்கான தடைகள் வரும்பொழுதும் நிதானமாக நின்று முடிவெடுக்க வேண்டும். பொறுமையாக யோசித்து பார்க்க வேண்டும். கோபம் என்ற ஒன்று உனக்குள் இருந்து எப்பொழுதுமே வெளிவரக்கூடாது. கோபத்தில் முடிவெடுக்கும் எதுவுமே சரியானதாக இருக்காது. கோபத்தை நீ முழுமையாக தகர்த்தெறிய வேண்டும். உனக்குள் பொறுமையும் நிதானமும் நல்ல குணமும் பெருக்கெடுக்க வேண்டும். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய அதிசயங்களும் அற்புதங்களும் இனி நடக்க தொடங்கிவிடும். என் மீதான பக்தி ஒன்றுதான் இக்கணம் முதல் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. என் மீதான நம்பிக்கை ஒன்றுதான் இக்கணம் முதல் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த பக்தியும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் அதிகம் இருப்பதால் எப்பொழுதும் உன் வாழ்க்கை தோற்று போகாது. யார் உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும் அவர்கள்தான் தோற்று போவார்களே தவிர நீ வெற்றி கொடியை நாட்டி நிற்பாய். என் அன்பு குழந்தையே, வெகு விரைவிலேயே உன்னுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நீ முழு வெற்றியை பெறப்போகின்றாய். எது எல்லாம் உனக்கு கஷ்டத்தையும் கடினத்தையும் கொடுத்ததோ அது எல்லாம் இனி சுலபத்தை கொடுக்கும். நீ நினைத்த காரியத்தை சுலபமாக நீ நடத்தி கொள்வாய். அத்தனை சாத்திய கூறுகளும் இனி உனக்கு வழிவிடும். என் அன்பு குழந்தையே, புத்தம் புது அத்தியாயம் உன் வாழ்க்கையில் தொடங்கி இருக்கின்றது. இந்த அத்தியாயத்தில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அனைத்து நலன்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் ஆணையிட்டிருக்கின்றேன். இனி எந்த ஒரு கவலையும் இல்லை. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிடும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டும் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தால் போதும். எல்லா சந்தர்ப்பத்தையும் உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். வாழ்க்கை உனக்கு இருள் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கையில் இனி உன்னுடைய பயணம் இருக்கும். ஒவ்வொரு பயணமும் ஒளி நிறைந்த பயணமாக இருக்கும். எல்லா நன்மைகளும் உனக்கு அந்த பாதையில் கிடைக்கும். எதையெல்லாம் இழந்து தவித்தாயோ அதை விட பல மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இரவோடு இரவாக நான் நிகழ்த்தி காண்பிக்கப் போகின்றேன். நீ சற்றும் எதிர்பாராத வகையில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து நீ முழுவதுமாக விடுதலையை பெறப்போகின்றாய். அதற்கான அத்தனை உதவிகளும் இனி உன்னை தேடி வரும். நீ இழந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே. பல மடங்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வரப்போவதை நினைத்து சந்தோஷப்படு. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அத்தனை நன்மைகளும் இனி வரும் காலங்களில் நடந்தே தீரும். கடந்த காலம் துயரத்தை கொடுத்தாலும் நிகழ்காலம் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் எதிர்காலமானது மிகவும் சிறப்பாகவே உனக்கு இருக்கின்றது. நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். இனியும் நீ புலம்ப வேண்டியது இல்லை, கஷ்டப்பட வேண்டியது இல்லை. இதோ உனக்கான அதிமுக்கிய விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நடக்கும். உன்னுடைய திறமை முழுவதுமாக வெளிப்படும். இனி வரும் நாட்கள் வசந்த காலமாக மாறும். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் பிறர் வியக்கக்கூடிய அளவில் இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காதா, சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த உனக்கு நீ எதிர்பார்த்தபடியே அத்தனை நிம்மதியும் சந்தோஷமும் பேரின்பமும் வர காத்திருக்கின்றது. என்னுடைய அருள் முழுமையாக கிடைத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.